கலக்கிற நேரத்துல கட்டி பிடிப்பாங்க.
கலங்குற நேரத்துல தானா கட்டி பிடிப்பாங்க.
கேலியா?
பண்ணக்கூடாது.
என்னால உங்ககிட்ட பேச முடியாது.
கொஞ்ச நாள் பேசாம இருப்போம்.
அப்படி இருக்க முடியாது.
இப்ப பேசுவோம்.
அன்னைக்கு நான் சொன்ன விஷயத்த உங்க தாத்தாட்ட சொன்னீங்களா?
கல்யாண விஷயம் தானே, நாளைக்கே சொல்லிடுறேன்.
அதுலயே இருங்க.
வேற எதுல இருக்கு சொல்ற?
சொல்றத கேளுங்க.
சொல்லுங்க.
உங்க தாத்தாவுக்கு சொந்தமான நிலத்துல ஏழை குழந்தைங்களுக்கு பள்ளிக்கூடம் கட்டணும், அதை வாங்கி கொடுங்கன்னு சொன்னனே, அது.
ஆஹா, அதுக்காக தான் இவ்வளவு நாளைக்கு சோப் போட்டியா? இன்னைக்கே தாத்தா கிட்ட சொல்லி எல்லா ஏற்பாடு செஞ்சிடறேன்.
மறக்க மாட்டீங்களே?
நிச்சயமா மறக்க மாட்டேன். நான் மறக்காம இருக்கிறதுக்கு வேணா முடிச்சு போட்டு வச்சுக்கிறேன்.
ரொம்ப நல்லா முடிச்சு போடுறீங்க.
ஏன் முடிச்சு அவுக்க சொல்றியா? ஏன்
நீங்க மறக்காம இருக்கிறதுக்கு ஏன் புடவையிலே முடிச்சு போடுறீங்க?
நான் எங்க முடிச்சு போட்டுக்கிறது? ஏன்
நீங்க என்ன
என்ன தாண்டவம் புள்ள, உமக்கு கால் தான் தடுமாறுதுன்னா இங்க கணக்கும் தடுமாறுதே. வரவுக்கு மிஞ்சின செலவு செஞ்சா என்ன அர்த்தம்?
அதுல பெரிய துறை வரவு கணக்க ஒழுங்கா எழுதிடுற, செலவு கணக்குறதா சில்லறை தர நடக்குது.
என்னய்யா சில்லறத்தனம் சொல்ல ஐயா?
அதாவது சின்ன துறை உங்க பேரு சில்லறைய கொஞ்சம் வாரி விடுறாரு.
நல்லதுக்கு வேணும்னா அவன் என்ன கேட்பானே, நீ எதையாவது வளராதே.
நல்லதுக்குன்னா கேட்பாரு, வேற விஷயத்துக்குன்னா பெரிய துறை சின்ன துறை வர்றாரு.
என்னயா தாத்தா காதுல மந்திரம்?
மரியாதைக்கு குனிஞ்சு பேசின துறை.
எங்க போயிட்டு வர ராஜா?
கிராமத்துக்குள்ள போயிட்டு வரேன் தாத்தா. நம்ம பண்ணை ஆட்கள்லாம் பொங்கல் பண்டிகை நல்லா கொண்டாடினாங்களான்னு பார்த்துட்டு வந்தேன்.
யாருக்கும் குறை இல்லையப்பா.
ஒரு குறையும் இல்லை தாத்தா. ஆத்துக்கு பக்கத்துல நம்ம இடம் ஒண்ணு காலியா கிடக்குது இல்ல, அங்க டாக்டர் பிரபுவோட தங்கச்சி ஏழைகளுக்கு ஒரு இலவச பள்ளிக்கூடம் கட்டலான்னு சொல்லிச்சு. அதனால அந்த இடத்தை அவங்க பேர்ல பட்டா போட்டு கொடுத்துட்டா நல்லது.
பெரியதோர பெரியதோர, என் விசுவாசத்துக்கும் என் உழைப்புக்கும் அந்த நிலத்தை என் பேர்ல பட்டா போட்டு கொடுக்கறதா சொன்னீங்க.
உங்க உழைப்புக்கும் விசுவாசத்துக்கும் எவ்வளவு நிலம் எந்த இடத்துல எப்ப பட்டா போட்டு கொடுக்கறதுன்னு எங்களுக்கு தெரியுங்க.
சின்ன துறை சித்தம்.
நல்ல காரியம் தானே தாண்டவம். சின்னத்துறை சொன்னபடி அதை பள்ளிக்கூடத்துக்கே கொடுக்க ஏற்பாடு பண்ணு.
உத்தரவு பெரிய துறை.
Thank you தாத்தா.
வாப்பா சாப்பிடலாம்.
நீ வேற நேரங்காலம் தெரியாம சுரண்டுவ.
நைனா, நாம இங்க சுரண்டணும்னா முதல்ல இந்த சின்ன துறை பையில இங்க இருந்து ஒழிக்கணும். ஏன்னா அவன் எது சொன்னாலும் இந்த கிழவன் தலையாட்டுறான் பாத்தியா?
பேர முன்னாலதான் ஆட்டுவான். கிழவனுக்கு என் பேர்லதான் நம்பிக்கை ஜாஸ்தி. சின்ன துறை பாத்துக்க. சின்ன துறை, ஏதோ படிச்சுக்கிட்டு இருக்கிறீங்க, குறுக்க வந்துட்டேன்.
நீ எப்ப நேரா வந்த? என்ன சமாச்சாரம்?
ஒண்ணும் இல்ல, அந்த ஆத்தங்கரை ஓரமா இருக்கிற நிலத்தை காலி பண்ணி பிள்ளைங்க படிக்கிறதுக்கு கொட்டாய் போட சொல்லிவிட்டேன்.
Very good.
இன்னொரு முக்கியமான விஷயம், உங்க அறை கொஞ்சம் கச்சா முச்சான்னு இருக்கு. அதை சுத்தமா பெருக்கிறதுக்கு ஒரு ஆள் போடணும். அதுவும் உங்களை கேட்டுதான்.
இதெல்லாம் ஏன் என்கிட்ட கேட்கிற?
பொம்பளையா போட்டா கொஞ்சம் பொறுப்போட வேலை செய்வான்னு பாக்குறேன். நம்ம கிட்ட அண்ணன்னு ஒருத்தி இருக்கா, பரம ஏழை, ஆனா ஜாதி கீழே. சேர்த்துக்கட்டுங்களா?
உன் இஷ்டப்படி செய்.
அவ்வளவுதான், நான் வரேன். அண்ணா வா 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 வா, சௌக்கியமா இருக்கியா?
இருக்கேனுங்க.
உட்கார் உட்கார்.
இல்ல இல்ல பரவாயில்லைங்க.
நிக்கிறேன்றியா? நெல்லு நெல்லு. இப்போ உன்னை எதுக்காக கூப்பிட்டேன் தெரியுமா?
எதுக்குங்க?
நம்ம சின்ன ஜமீன்தார் இருக்காரு, அவர் அறைய கூட்டி சுத்தமா வச்சுக்கணும்.
ம்,
அப்படி ஒரு வேலை.
செய்யறேனுங்க.
வேலைக்கு எப்ப போற?
கருக்கல்ல போறேனுங்க.
கருக்கல்லாவது ஆட்டுக்கல்லாவது 9 மணிக்கு போ. நீ வேலை செய்யும் போது சின்ன ஜமீன்தார் அங்க இருக்கணும், அத பெரிய ஜமீன்தார் பார்க்கணும். புரியுதா? புரியுமே? இந்தா வச்சுக்கோ. விளக்கு வச்சதுக்கு அப்புறம் இப்படி வா. புரியுதா? புரியுமே?
என்னது மோதிரம் எல்லாம் ரொம்ப பிரமாதமா இருக்கு.
நான் உங்க கூட இல்லாத வேலையில இந்த மோதிரம் என்ன உங்களுக்கு நினைவுபடுத்தும் இல்லையா?
நீ இல்லாத வேலையா? அப்படி ஒரு வேலை இந்த ஜென்மத்துல நம்ம வாழ்க்கையில வரப்போகுதா?
பெரிய ஜமீன்தார் வீட்டு பிள்ளையாச்சே, ஏழை பொண்ணு கூட பழகிட்டீங்க. ஒருவேளை அப்புறமா மாறிடலாம் இல்லையா?
ஓய், தாராளமா மாறலாம். உனக்கு பதிலா இன்னொரு பட்லி கூட பார்க்கலாம்.
என்ன சொல்றீங்க?
பின்ன என்ன, ஜமீன்தார் இல்லையா? ஒண்ணுன்னா 7-8 பட்லி கூட வச்சுக்கலாம்.
ஏன் எட்டா?
அது நம்ம பலத்தை பொறுத்து இருக்கு.
என்ன தைரியம் உங்களுக்கு? போங்க போங்க.
ஏ ராதா, ராதா நில்லு. என்ன இவ்வளவு நாள் பழகி என்னை பத்தி புரிஞ்சுக்கலையே. இதோ பார், சந்தேகம் பெரிய வியாதி, அது உனக்கு வரக்கூடாது.
ஆசை அதிகமா இருந்தா அப்படிதான் சந்தேகம் வரும்.
ஆசை அதிகம் உனக்கு என் மேல.
என்னது?
நிரூபி நிரூபி.
ஐயோ, நான் மாட்டேன்.
என்ன? ஐயோ
ராதாம்மா, ராதாம்மா,
வா அண்ணம்மா, என்ன இந்த நேரத்துல?
என் நேரம் சரியா இல்லம்மா.
ஏன் இப்படி எல்லாம் பேசுற? வீட்டுல யாருக்காவது உடம்பு உடம்பு சரியில்லையா என்ன? மருந்து வேணா தரேன்.
மரத்தை விட கொஞ்சம் விஷத்தை கொடுத்துடுங்கம்மா.
என்ன இந்த பேச்செல்லாம்? என்ன ஆச்சு உனக்கு?
இனிமே நான் யார் முகத்திலும் முழிக்க முடியாத படிக்க ஆயிட்டேம்மா.
விவரமா தான் சொல்லு.
குழந்தைய சுமந்துட்டு போனா தாயையும் பார்க்க, குற்றத்தை சுமந்துட்டு போனா.
நீ
இத பாரு, நீ முதல்ல உள்ளவா. இத பாரு அண்ணம்மா, எதையும் ஒழிக்காம சொல்லு. யார்கிட்ட ஏமாந்த?
அதெல்லாம் எப்படிம்மா சொல்லுவேன்?
பயப்படாத, எங்கிட்ட தைரியமா சொல்லு. யார் உனக்கு இந்த துரோகத்தை செஞ்சது சொல்லு.
ஏழு சொல் அம்மளை ஏறதம்மா.
ஏன் ஏறாது? கோர்ட் இருக்கு, வழக்கு இருக்கு, நீதி இருக்கு. அவன் எவ்வளவு பெரிய மனுஷனா இருந்தாலும் சரி, பாரு, உனக்கா வாதாடுறதுக்கு நான் இருக்கேன். என்கிட்ட சொல்லு, தைரியமா சொல்லு. சொல்லு அண்ணம்மா, யார் அது?
உங்களால வாதாட முடியாதம்மா, வருத்தம் தான் பட முடியும். என் வாழ்க்கையிலே குறுக்கிட்டு ஏடி பாவேன்னு இங்க என்னையே துரத்துடுவீங்க.
அண்ணம்மா, நீ என்ன சொல்ற?
ராஜா முதலாளி வீட்டுல நான் வேலை செஞ்சேனே, அவர்தாம்மா இதுக்கு காரணம்.
அண்ணம்மா, ராஜா, வெளியே போடி, போடி இங்க, போ வெளியே.
உங்களுக்கு அடிக்க தெரிஞ்சது, எனக்கு அழத்தம்மா தெரியும். பாவத்தை சுமந்துட்டு நான் போறேன். என் பதில தெய்வம் தான் நான் சொல்லணும்.
பிள்ளைக்கு பால் வார்த்தேன்னு நினைச்சேன், ஒரு பாம்புக்கு பால் வார்த்திருக்கிறேன். தாண்டவம் கொள்ள கொள்ளையா பணம் கொண்டு போனான்னு சொன்னீங்க, இப்ப ஒரு பெண்ணையே கெடுக்கிற அளவுக்கு வந்திருக்கிறான்.
ஐயா,
இப்பதான் புரியுது, இந்த பாவத்தை மறைக்கிறதுக்கு தான் எங்கிட்ட அணைக்கட்டுக்குன்னு 20,000 ரூபாய் கேட்டான் துரோகி பய.
ஓ, சின்னத்துறை உங்ககிட்ட 20,000 கேட்டாரா? <laughs> பெரிய துரை, அது கிடக்கட்டுங்க, உங்க உடம்ப பாத்துக்கங்க.
உடம்பு கிடக்குது உடம்பு, மானம் போச்சே ஐயா. என் பரம்பரையோட கௌரவம் செல்லா காசு ஆயிடுச்சு. தாண்டவம், இந்த சொத்துல அவருக்கு எந்த உரிமையும் கிடையாது. இந்த வீட்டு படியை ஏறக்கூடாது.
பெரியதுரை, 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 ஐயோ,
ராதா, நம்ம ஊர் அணைக்கட்டுல விரிசல் விழுந்திருக்கான். அதை உடனே கவனிக்கிறேன்னா அணைக்கட்டு உடஞ்சு ஊருக்குள்ள வெள்ளம் வந்துடும். அதை பாக்கிறதுக்காக போயிட்டு இருக்கேன். அதோட உன்னை பார்த்துட்டு போலான்னு வந்தேன்.
பாத்துட்டு போக வந்தீங்களா இல்ல அண்ணம்மாவுக்கு மருந்து வாங்கிட்டு போக வந்தீங்களா?
அண்ணம்மா, யார் அது? என்ன உளற?
யாரும் வளரல. அண்ணம்மா என்கிட்ட எல்லாம் உண்மையை சொல்லிட்டா. அவ வயிற்றுல வளர்ற குழந்தைக்கு நீங்க தான் தகப்பன்னு சொன்னா.
குழந்தைக்கு நான் தகப்பனா? சீ, யாரு கதை கட்டி விட்டா?
அண்ணம்மா சொன்னதெல்லாம் கதை இல்லை, உண்மைதான்.
ராதா, நான் சொல்றத கேள்.
கேட்க வேண்டியது தெய்வம், பதில் சொல்ல வேண்டியது நீங்க. உங்க விஷயத்துல நான் என் மனசைய பூட்டிட்டேன்.
ராதா,
தலைவரே, நேற்று ராத்திரில இருந்து ஒண்ணுமே சாப்பிடல. இந்த டீயும் பண்ணுமா சாப்பிடுங்களேன்.
Mister Raja.
Hello inspector, எங்க இவ்வளவு தூரம்?
உங்க பேர்ல அரெஸ்ட் வாரண்ட் இருக்கு.
அரெஸ்ட் வாரண்டா? என்ன சமாச்சாரம்?
ஜமீன்தார் வீட்டுல இருந்து நீங்க 20,000 ரூபாய் திருடி இருக்கீங்க.
நான்சென்ஸ். எங்க தாத்தா கிட்ட இருந்து 20,000 ரூபாய் நான் திருடினேனா? யார் சொன்னது?
அந்த பணத்தை உங்க ரூம்ல இருந்து எடுத்திருக்கோம்.
ஏன் ரூம்ல இருந்து?
சதி, பயங்கர சதி. சின்னத்துறை சொத்துக்கு சொந்தக்காரனே திருடுவானா நான் கேட்டேன்.
திருநவன் எடுத்துக்கிட்டு அப்படியே ஓடாம எதுக்காக ரூம்ல வைக்கணும்? அதையும் நைனா கேட்டார.
ஓ, நான் கேட்க வேண்டியதெல்லாம் நீங்களே கேட்டீங்களா?
பின்ன தின்ன உப்ப மறப்பனுங்களா?
உப்பு உனக்கு நாக்கோட நின்று போச்சு, வயிற்றுக்குள்ள போகல. போலாமா?
அண்ணம்மா, அண்ணம்மா, கெட்ட பேர் எடுத்ததோடு இல்லாம தற்கொலையும் பண்ணிக்கிட்டியம்மா. அண்ணம்மா மகளே, அண்ணம்மா மகளே, அண்ணம்மா.
இருக்கேன். என்ன நைனா? தம்பி யாரு?
தம்பியா? சின்னதுரைய தம்பி ஆக்கிட்டியா? ரொம்ப சுலபமா கம்பி எண்ண வச்சுட்டீல்ல, அந்த தைரியம் உனக்கு. கை கட்டிக்கிட்டு நின்ன பசங்களுக்கு சோஃபா சொகுசு.
இதுல உங்களுக்கு உரிமை உண்டு, பங்கு உண்டு. நிக்கிறீங்களே, உட்காருங்க சின்னதுரை.
மரியாதை என்னடா மரியாதை? உங்களை ஏத்தி குற்றவாளி ஆக்கிட்டு உட்கார சொல்றியா? டேய், நீங்க எங்க குடும்பத்தை கணக்கு வேலை பாக்கலடா, எங்க குடும்பத்தை கணக்கு பண்றதுக்கே வேலை பார்த்திருக்கீங்க.
சின்னதுரை, இது அநியாயம்.
எது அநியாயம்? நீ இப்படி இருக்கியே இது அநியாயமா? இல்ல நான் இப்படி இருக்கிறேன் இது அநியாயமா? அதற்கட்டும், என் தாத்தாவை எப்படி கொன்னீங்க?
பழி பழி, உண்மையை சொல்றேன், பெரிய துரை மாரடைச்சு தான் செத்தார்.
ஆமாங்க சின்னதுரை, ஐயாவுக்கு அடிக்கடி வருமே அந்த அடப்பு, அந்த அடப்புல தாங்க ஐயா செத்தார்.
பொய் கட்டுக்கதை, இதை நான் நம்ப மாட்டேன். உண்மையை சொல்றீங்களா இல்ல?
சின்னதுரை, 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 நாங்க சொல்றது உண்மைதானுங்க. பெரிய துரை இயற்கையாத்தான் செத்தாரு. அதுக்கு நிறைய சாட்சிகள் எங்ககிட்ட இருக்கு.
இருக்கட்டும், எனக்கு வர வேண்டிய ஜமீன் ஓ பேருக்கு எப்படி வந்தது?
ஜமீன் மேல நிறைய கடன் வந்துருச்சு. கடன்காரங்க ஏலத்துக்கு கொண்டு வந்துட்டாங்க. வேற யாராவது எடுத்தா கேவலமா போயிடுமேன்னு உங்க கௌரவத்தை காப்பாத்துறதுக்காக நானே எடுத்தேன்.
ஏன் ஜமீனை ஏலம் எடுக்கிற அளவுக்கு உனக்கு ஏது அவ்வளவு பணம்?
என்னையா நைனா பாக்குற? நீ ஏன் சொல்ல?
உண்மையை சொல்.
நைனா, அதுல புண்டு இருக்கு.
கோழப்பையன், உங்களுக்கு தான் எனக்கு தான் கேவலம். கால ஊனமாக்குன கடவுள் உனக்கு நிறைய மூளையை கொடுத்துட்டாண்டா. கணக்கா, ஒண்ணு மட்டும் ஞாபகம் வச்சுக்க, நான் இந்த ஊரை விட்டு ஓடிடுவேன்னு கனவு காணாதே. நீதி உன்னை தண்டிக்கிற வரைக்கும் நான் உன்னையே தாண்டா சுத்திக்கிட்டு இருப்பேன். ராதா, ஜெயில இருந்து வந்துட்டேன்.
போனது தெரியும். நீங்க செஞ்ச குத்தத்துக்கெல்லாம் இவ்வளவு சீக்கிரம் வெளியில வச்சுட்டாங்களா?
குற்றம் குற்றம்னு சொன்னா என்ன குற்றம்?
புரிஞ்சுக்க முடியலன்னா செத்து போன அன்னத்தை தான் கேட்கணும்.
என்னது, அண்ணன் செத்து போயிட்டாளா?
ஏ, உயிரோட இருந்த தாலி கட்டிருப்பீங்களா? அந்த அளவுக்கு பணக்காரங்களுக்கு இதயம் இருக்கும்?
யாருக்கு இதயம் இருக்கோ இல்லையோ, எனக்கு இருக்கு. நான் போய் ஒரு சாதாரண ஏழை பொண்ணு, இதோப்பா அந்த குடும்பத்திலிருந்து யாரையாவது கூட்டிட்டு வந்து என் முன்னால் நிறுத்தி விசாரி. அவங்க என்னை பத்தி தப்பு சொன்னாங்கன்னா நான் ஒத்துக்கிறேன்.
அவங்க அவமானம் தாங்காம குடும்பத்தோட இந்த ஊரை விட்டு போயிட்டாங்களே. அந்த தைரியத்துல அந்த மாதிரிலாம் பேசுவீங்களா? தயவு செஞ்சு இங்க போயிடுங்க, போயிடுங்க, இங்க இருந்து போயிடுங்க.
ராதா, ராதா.
ஹலோ ராஜா, எப்ப வருவீங்க நீங்க?
ஹலோ. நேற்றுதான்.
ஏன் ஒரு மாதிரியா இருக்கீங்க? ஒரு நாளைக்கு ஃப்ரீயா இருக்கும்போது வாங்க, உங்க உடம்ப தரவ டெஸ்ட் பண்ணிடுறேன்.
முதல்ல உங்க தங்கச்சியை டெஸ்ட் பண்ணுங்க. அவளுக்கு இருக்கிறது இதயமா கல்லான்னு. அதுக்கப்புறம் தான் என் நிலைமை இப்படியாச்சு. என்ன யார் நம்பாட்டியும் பரவாயில்லை, என் உயிருக்கு மேலான ராதாவே நம்ப மறுத்துட்டாளே.
ராஜா, உன்னை பத்தின உண்மைகளை சொல்லி என் கடமை அதிகமாக்கிட்டேன்.
நான் உங்களுக்கு பாரமா இன்ஸ்பெக்டர்?
பாசம். அன்னம்மாவை கெடுத்தது யாரு, அவ சாவுக்கு யாரு காரணங்கிறத நான் கண்டுபிடிச்சாகணும்.
Thank you.
அது என் டியூட்டி. ராஜா, உங்ககிட்ட ஒரு ரிக்வெஸ்ட்.
உத்தரவு போடுங்க.
உன்னை நான் பழைய ராஜாவா பார்க்கணும். என் ஃப்ரெண்ட் ஒருத்தன் கன்ஸ்ட்ரக்ஷன் இன்ஜினியரா இங்க வந்திருக்கான். அவனுக்கு நான் ஒரு ரெக்கமெண்டேஷன் லெட்டர் கொடுக்குறேன். அவன் நிச்சயம் உனக்கு சப் கான்ட்ராக்ட் கொடுப்பான். You are going to be a contractor from tomorrow.
Thank you inspector.
No, இனிமே நீ என்ன இன்ஸ்பெக்டர்னு கூப்பிடக்கூடாது, பிரசாத் தான் கூப்பிடணும். We are friends from today.
Thank you mister Prasad.
Another request Raja.
உத்தரவு போடு.
ஓ, <laughs> இன்னையில இருந்து நீ குடிக்க கூடாது. ட்ரை பண்ணு, நிச்சயம் உன்னால முடியும். Promise.
Best of luck mister Raja. அணைக்கட்டு sub contract வேலையை உங்ககிட்ட ஒப்படைச்சிருக்கேன். இன்ஸ்பெக்டர் பிரசாத் உங்களை பத்தி நிறைய சொல்லியிருக்கார். நீங்க ஒரு இன்ஜினியரிங் கிராஜுவேட், நல்ல ஒர்க்கர்னு பொறுப்பா பாருங்க.
நம்பிக்கையோட என்கிட்ட ஒப்படைச்சிருக்கீங்க, இதுல எந்த தவறும் ஏற்படாது.
Very good. அட்வான்ஸா கொஞ்சம் பணம் தரேன். வேலை வேகமா முன்னேற முன்னேற தடங்கள் இல்லாம பணம் தந்துகிட்டே இருப்பேன். All right.
Thank you.
அக்கிரமம் நாயுடா. அந்த அணைக்கட்டு கான்ட்ராக்ட்ல லட்ச லட்சமா சம்பாதிக்க நினைச்சேன். அந்த இன்ஜினியர் பிச்சைக்கார போய் ராஜாவுக்கு கான்ட்ராக்ட கொடுத்துட்டானே.
நான் அவனுக்கு பணத்தை காட்டினேன், அதுக்கே அவன் மயங்கல. இந்த பையன் அவனுக்கு எதை காட்டியிருப்பான்?
எவா எதை காட்டினா என்ன, நான் ஒண்ணு காட்டுறேன்.
புதுசா இருக்கட்டும்.
என்னத்த புதுசா காட்ட போறாரு? ஒண்ணு தட்டை காட்டுவாரு, இல்லைன்னா சூடத்தை கொளுத்தி காட்டுவாரு.
அப்படியே காட்டிட்டாலும் அள்ளி கொட்டிடுவேல.
நன்றி கட்டாளியா.
பொற்பாத ஜபம் ஜபிச்சு ஒரு சாந்தி பண்ணிட்டோம்னா அவ கையில இருக்கிற கான்ட்ராக்ட் நம்ம கைக்கு வந்துரும். என்ன சொல்றேன்?
சாமி, நீ மந்திரத்தை மறந்துட்டு கண்ணா பின்னான்னு சொன்னீன்னா எங்க நைனாவுக்கு அந்த பக்கமும் இழுத்துக்கும்.
எந்த பக்கம் இழுத்தா என்ன, எனக்கு கான்ட்ராக்ட் வேணும்.
அங்கேயே நில்லுங்கோ. பிள்ளை வாழ், பிள்ளைக்கு பிள்ளை வாழ்.
சொல்லுங்க.
இதுல இன்னொரு கையும் சேர்ந்திருக்கு.
மூணாங்கய்யா.
ஏன்னா பல கை சேர்றதுக்கு இது என்ன சீட்டாட்டமா?
உமக்கு எப்பவும் ஒரு கெட்ட புத்தி, சீட்டாட்டம் ரேசாட்டம்னு. இன்ஸ்பெக்டர் தான் அந்த ராஜா பயலுக்கு கான்ட்ராக்ட வாங்கி கொடுத்திருக்கணும்.
கரெக்ட், புடிச்சிட்டாரு பாயிண்ட.
அந்த இன்ஸ்பெக்டர் அழுத்தமா வேலை செஞ்சிருக்கிறார். பாக்க இன்ஸ்பெக்டர் சார்.
வாங்க பிரசிடன்ட் சார், வாங்க. என்ன விஷயம்?
என்ன விஷயம் போங்க. இனிமே நானெல்லாம் உள்ளூர்ல குடி இருக்க முடியாது போல இருக்கு. பட்டணத்துக்கு தான் போலான் இருக்கேன். பக்கா ரவுடி பயல்கள் எல்லாம் பெரிய மனுஷன் ஆயிட்டானுங்க. அந்த குடியார பையன் ராஜாவுக்கு வேற அணைக்கட்டு கான்ட்ராக்ட கொடுத்து
பிரசிடன்ட் சார், சந்தர்ப்பத்தால கெட்டு போனவருக்கு இன்னொரு சந்தர்ப்பம் கொடுக்க வேண்டாம்னு சொல்றீங்களா?
கெட்டவன் திருந்தினா சந்தர்ப்பம் கொடுக்கலாம். இவன் தான் திருந்தவே மாட்டானே. குடிச்ச விட்டு அணைய கட்டுறேன்னு சொல்லி அணைய திறந்து விட்டான்னா பதில் சொல்றது யாரு?
எங்க நைனா அவருக்காக பேசல, மக்களுக்காக பேசுறார். ஏன் நைனா?
அவன்.
நானும் மக்களுக்காகத்தான் என் கடமையை செஞ்சிருக்கேன். ராஜா திருந்திட்டான், இனிமே அவன் குடிக்க மாட்டான், நிச்சயம் குடிக்க மாட்டான்.
நம்புறீங்களா? சத்தியமா அவன் திருந்தவே மாட்டான்.
நைனா,
நல்லா இருக்கு பாரு. நல்லா.